Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹெல்த்தியான snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அதிகமாக செய்ய மாட்டோம், கடைகளில் தான் வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுப்போம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி கடைகளில் வாங்கவே மாட்டீங்க, வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். நம்ம அதிகமாக செஞ்சு வச்சிட்டோம்னா snacks பிரச்சனை வந்து இருக்காதுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துருக்கேங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கப்பால் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு எடுத்து ஆல்ரெடி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பருப்பு பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துடணுங்க. இப்போ இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு இதை வந்து ஒரு டவலில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா வந்து உலர்த்தி எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி டவலில் வந்து போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து உலர்த்தி எடுத்துக்கோங்க. தண்ணியே நம்மளுக்கு சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. இதை சேர்த்துட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நீங்கள் வந்து அப்படியே விட்டுருங்க. ஃபேன் காற்று கடையில் விட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா வந்து உலர்ந்து வந்துடும். எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷமோ இல்லை அரை மணி நேரம் கூட நீங்கள் விட்டுறலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது அந்த ஈரத்தன்மை வந்து எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈரத்தன்மை வந்து நல்லா இருக்கும். அந்த பருப்பும் வந்து நம்மளுக்கு கையில் வந்து ஒட்டி பிடிக்கும். இப்போ இதை வந்து திரும்பவும் நல்லா வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வந்து சமன்படுத்தி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து உலர்ந்து வரட்டுங்க, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம கையில் எடுக்கும்போது நம்மளுக்கு பருப்பு வந்து அப்படியே ஒட்டி பிடிக்கும், தண்ணியும் வந்து கையில் இருக்கும். பாருங்கள், அந்த ஈரத்தன்மை இல்லாமல் நம்மளுக்கு இருக்கணும். இது இருக்கட்டும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்மளுக்கு வந்து பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வந்து உலர்ந்து வந்துருச்சு. ஈரத்தன்மையெல்லாம் எதுவும் இல்லாமல் பருப்பு வந்து நம்மளுக்கு கையில் ஒட்டல பாருங்கள், ஈரமும் எதுவும் இல்லை. இந்த அளவுக்கு வந்து நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பருப்பு எடுத்துக்கோங்க. அதிகமாக வேணும்னாலும் அதிகமாக செஞ்சு வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. பாருங்கள், திருப்பும் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம பிடிச்சு பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து எதுவுமே கையில் வந்து ஒட்டி பிடிக்கல. பருப்பு வந்து நல்லா உலர்ந்துருச்சு. இப்போ நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து வடை எடுக்கிற கரண்டியில் சேர்த்து நீங்கள் வந்து உள்ளே விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெய் தெறிக்காது. நீங்கள் கைகளால் எடுத்து போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து தெரிச்சிரும். ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கனாலும் நம்மளுக்கு வந்து பொங்கி வருங்க. ஏன்னா ஈரத்தன்மையோடு தானே சேர்த்துருக்கோம், அதனால் வந்து எண்ணெய் பொங்கி வரும். பார்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம்.
கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து இருக்கும். நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரில் மாற்றி எக்ஸஸ் எண்ணெய் வந்து நம்ம எடுத்துடலாங்க. முதல்ல நீங்கள் சேர்க்கும்போது டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மாற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு திரும்ப எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அந்த எண்ணெய் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப அதிக நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா சிக்கு வாசம் வந்துடும். இப்போ பாருங்கள், எண்ணெய் எதுவும் இல்லை, அதிகமாக நம்மளுக்கு கையிலையும் ஒட்டலை. இப்போ வந்து நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி, கொஞ்சமாக சாட் மசாலா சேர்க்குறேங்க. இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.